Hello, good morning friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு சட்னிங்க. ஆமாங்க, பூண்டு சட்னிங்க. இந்த பூண்டு சட்னியை செஞ்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், எவ்வளோ இட்லி ஊற்றினாலும் பத்தாதுங்க. அவ்வளோவுக்கு இட்லி கேட்பாங்க சாப்பிட்டு சாப்பிட்டு. எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாமா? வாங்க பாருங்களேன். பூண்டு பல் எவ்வளோ உரிச்சு வச்சுருக்கேன், ஒரு நாலு அஞ்சு கட்டி உரித்து வச்சுருக்கேங்க. நாட்டு பூண்டு தாங்க. அதுக்கு நாலு பெரிய மிளகாய் எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா, ரெண்டு தக்காளிங்க, கொஞ்சோண்டு புளி. இதை வச்சு தான் செய்ய போகிறோம், சரிங்களா? வாங்க, இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெயில் வதக்கி எடுத்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பில்லை. ஆனால் நல்லெண்ணெய்ங்களா அந்த டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான். பாருங்களேன், இப்போ ஒரு இரும வாணலில் நான் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பூண்டு பல் அவ்வளவும் போட்டுட்டு நாலு மிளகாய் ரெண்டு தக்காளியும் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி எடுக்கணுங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வரும். அதுக்காக நல்லா வதக்கி எடுங்க. இதுக்கு வந்து கொஞ்சோண்டு புளி போட்டால் போதுங்க நம்மளோட டேஸ்ட்டுக்கு. ஆனால் நான் கொஞ்சம் தான் போடுறேங்க. அந்த காரத்துக்கும் இந்த புளிக்கும் நல்லாயிருக்கும், அதுக்காக போட்டுக்கலாங்க. போட்டு பொறுமையாக நல்லா வதக்கி எடுக்கணுங்க. சூப்பராக வதக்கி எடுத்துட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த சட்னி. கெட்டு போகாதுங்க. நீங்கள் ரெண்டு நாளைக்கு கூட வச்சுக்கலாம். அப்படியே ரெண்டு நாளைக்கு வைக்கணுன்னா அடிஷ்னலாக ஒரு ப்ரிப்ரேஷன் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் அந்த டிப்பை சொல்கிறேன், சரிங்களா? என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதுதான், சரிங்களா? இப்போ இதேமாரி நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரணுங்க. நல்லா பூண்டு வதங்கி, எந்த அளவு பூண்டு வதங்கி வருதோ அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பூண்டோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குங்க. முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியதுங்க. மெயினாக பார்த்திங்கன்னா ப்ளட் ப்ரெஷரு, சுகரு, ஹார்ட் டிசீஸ்லேருந்து கூட நம்மளை இது ப்ரிவெண்ட் பண்ணுதுங்க. பின்ன பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கேன்சர், நிறையா விதமான புற்றுநோயெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கும் பாதுகாக்கிறது இந்த பூண்டுங்க. நம்ம டெய்லி லைஃப்பில் பூண்டு இல்லாமல் நம்ம ஒன்றுமே செய்ய போகிறதில்ல இல்லைங்களா? இந்தமாரி வதக்கி எடுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட வேண்டியது தாங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக போட்டு அரைச்சி எடுத்துருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டான இட்லி கொடுத்தா பத்து இட்லி பத்தாது சாப்பிட்றதுக்கு, சரிங்களா? பாருங்கள், இப்போ அரைச்சி ஊற்றியாச்சு. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்புங்க. கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்தாச்சுங்க. இந்தமாரி சாஃப்டான இட்லி இந்த சட்னியும் கொடுத்தாங்கன்னு வைங்களேன், எவ்வளோ இட்லி சாப்பிட்றோன்னு நம்மளுக்கே தெரியாதுங்க, அவ்வளோ சாப்பிடுவோம். நீங்களும் இதேமாரி சட்னி அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸும் வேல்யூபிள் ஒன்றுங்க, எனக்கு அது ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye bye.